தினம் ஒரு புதிய தகவலை தாங்கி வரும் Shakhalakka Seithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆகாஷ். இந்த சேனல்ல டெய்லியுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்லாம் வரும். அதை நீங்க மறக்காம பாருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். என்ன வந்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எனக்கோ என்னோட சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நாம இப்ப என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, maharashtra மாநிலம்ல பூனே சிட்டில சண்டே ஏர்லி மார்னிங் நடந்த அந்த car accident பத்தி தான் பார்க்க போறோம். இந்த car accident எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பூனே சிட்டில தான் நடந்துச்சு. பூனே சிட்டில சண்டே ஏர்லி மார்னிங் காலையில, அதாவது ஏர்லி மார்னிங் 2ல இருந்து 2:30 மணிக்குள்ள இந்த car accident நடந்துச்சு. இந்த கார் ஆக்சிடென்ட்ல வந்து 2 பேர் வந்து ஸ்பாட்லயே வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச சேர்ந்த அனீஷ், அப்புறமா அஸ்வினி. அவங்க 2 பேரும் மத்திய பிரதேச சேர்ந்தவங்க. பூனேல வந்து ஐடி கம்பெனில வேலை பாக்குறவங்க. அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கெட் டுகெதர் முடிச்சுட்டு வீடு திரும்பும் போதுதான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டை யார் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 17 வயசு பையன். அதுவும் அந்த பையன் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனால்தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்ல வந்து தேவையில்லாம 2 அப்பாவிகள் வந்து உயிரிழந்து போயிருக்காங்க. அதுதான் இப்ப India ஃபுல்லா எல்லாரையும் பேச வச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பையனுக்கு Court வந்து தண்டனை கொடுத்திருக்கு. அந்த தண்டனையும் தான் இப்ப எல்லாருமே பேச வச்சிருக்கு. இந்த பையனோட அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா பூனேல பெரிய ஆளுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் ஜாம்பவான்ற மாதிரி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரோட பையன் தான் இந்த 17 வயசு பையன். அவங்க அப்பா தான் அந்த பையனுக்கு அந்த 2 கோடி மதிப்புள்ள அந்த போர்ஷ் காரை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த போர்ஷ் கார்ல 200 கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அவன் ஏன் அந்த இடத்துக்கு அப்ப வந்தான்னு பாத்தீங்கன்னா, அவன் 12th pass பண்ணதுக்காக அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து பாருக்கு போயிருக்காங்க. பாருக்கு போய் அங்க வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடுக்கு திரும்பும் போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஃபுல்லா அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனனால தான் இந்த ஆக்சிடென்டே நடந்திருக்கு. maharashtra வை பொறுத்த வரைக்குமே வந்து பாரு இல்ல கிளப்புக்குள்ள போனோம்னா மினிமம் ஏஜ்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 25 வயசு. 25 வயசு இருக்கவங்க மட்டும்தான் வந்து பார் உள்ள போக முடியும். மினிமம் ஏஜ் சொல்றேன் நானு. 25 வயசு கீழே இருக்கவங்க பாருக்குள்ள போவே முடியாது. ஆனா இந்த பையனுக்கும் இந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் 17 18 வயசு தான் ஆகுது. குறிப்பா இந்த பையனுக்கு 17 வயசு தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது பாருக்குள்ள எப்படி போனான்றது தெரியல, எப்படி வந்து அலோ பண்ணாங்கன்றது தெரியல. பாரோட மேனேஜ்மெண்ட் மேல ஏகப்பட்ட ஃபால்ஸ் இருக்கு. அதே போல நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே வந்து 18 வயசு கீழே இருக்கவங்க கார் பைக் ஓட்டக்கூடாது. ஏன்னா லைசன்ஸ் இருக்காது. 18 வயசு ஆன பிறகு தான் லைசன்ஸ் இருக்க முடியும். ஏகப்பட்ட ஃபால்ஸ் அந்த பையன் மேல இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து Court இந்த பையனுக்கு கொடுத்த தண்டனை வந்து ஒண்ணுமே இல்லை. இதுவே வந்து 18 வயசு மேல இருக்கவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருந்தா Court வந்து எவ்வளவு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்திருக்கோம், அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுத்திருக்கோம். ஆனா 17 வயசு அப்படின்ற ஒரே காரணத்தினால, ஜுவினைல்ன்ற ஒரே காரணத்தினால இந்த பையனுக்கு கொடுத்திருக்க தண்டனையை ஏத்துக்கவே முடியாது. அது என்ன தண்டனைன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம்.
பூனேல சண்டே அதிகாலை 2ல இருந்து 2:30க்குள்ள இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இந்த ஆக்சிடென்ட்ல இருந்து 2 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ஆக்சிடென்ட் பண்ண அந்த பையன் ஸ்பாட்ல இருந்து எஸ்கேப் ஆக பார்த்திருக்கான். அப்ப சுத்தி இருக்கவங்களாம் அவனை புடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மக்களுக்கு பயங்கரமான கோவம் வந்திருக்கு. அதனால அந்த போர்ட்ஸ் காரை அடிச்சு உடைச்சிட்டாங்க. அந்த அளவு மக்கள் வந்து கோவப்பட்டிருக்காங்க. போலீஸ் கிட்ட அவங்கள ஒப்படைச்ச பிறகு போலீஸ் வந்து அவனை ஜுவினைல் கோர்ட்டுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. ஜுவினைல் கோர்ட்ல அவன் ஜுவினைல்ன்ற ஒரே காரணத்தினால ஜட்ஜு வந்து அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 300 வார்த்தையில ஒரு எஸ்ஏ ஏதோ சொல்லியிருக்காங்க டிராபிக் ரூல்ஸ் பத்தி. இது ஒரு பனிஷ்மெண்டான்றது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா 15 நாள் போலீஸ் கூட வந்து டிராபிக் சிக்னல்ல வேலை செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை வந்து ஸ்டாப் பண்றதுக்காக கவுன்சிலிங் போக சொல்லியிருக்காங்க. இது 3 தான் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரியே தெரியல. ஏன்னா இதுவே வந்து 18 வயசு மேல இருக்கவங்க, அதாவது மேஜரா இருக்கவங்க பண்ணியிருந்தா Court இப்படியா தண்டனை கொடுக்கும், தூக்கி ஜெயில போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த பையன் ஜுவினேன்ற ஒரே காரணத்தினால, அதே போல ஊர்ல பெரிய மனுஷனோட பையன்ற ஒரே காரணத்தினால Court வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்திருக்காங்க. இதுதான் இப்ப India ல வந்து பேசு பொருளாவே ஆயிருக்கு. நிறைய பேரு Court கொடுத்த இந்த தண்டனையை வந்து இப்ப எதிர்த்து குரல் கொடுத்துட்டு வராங்க. இது ஒத்துக்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இது தெரிஞ்ச உடனே அந்த பையனோட அப்பா வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. அவரை வந்து போலீஸ் இப்ப புடிச்சிருக்காங்க. எந்த ஊர்ல புடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா maharashtra ல அவுரங்காபாத்ல இப்ப புடிச்சிருக்காங்க. புடிச்சு அவர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எப்பயுமே வந்து 18 வயசு கீழே இருக்கவங்க Road accident ல யாரையாவது கொன்னுட்டாலோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டாலோ அவங்க பேரண்ட்ஸ் மேலதான் கேஸ் போகுன்ற ஒரு லா வந்து இங்க இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப அவங்க பேரண்ட்ஸை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து மக்களிடையே வரவேற்பு பெற்றிருக்கு. அதே போல இப்ப maharashtra வோட டெப்டி சிஎம் தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்த நான் வந்து பர்சனலா எடுத்துட்டு அந்த பையனுக்கு தண்டனை வாங்கி தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜுவினைல்ன்ற ஒரே காரணத்தினால Court இந்த பையனுக்கு கொடுத்த இந்த தண்டனை வந்து ரொம்ப கம்மின்ற மாதிரி இப்போ ஒரு பேச்சு வந்து India ல எழ ஆரம்பிச்சிருக்கு. Court கொடுத்த இந்த தண்டனையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதே போல இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.